மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாளை ஒட்டி அவருக்கு பாஜக தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தமிழக மக்கள் வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி சமூக நலனோடு வாழ்ந்து மறைந்தவர் என கூறியுள்ளார். தமிழகத்தின் நலனுக்காகவும் எளிய மக்கள் மற்றும் கல்விக்காகவும் ஏராளமான நலத்திட்டங்களை செயல்படுத்திய அவரின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலனுக்கான திட்டங்களை நிறைவேற்றியவர் ஜெயலலிதா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த தினம் இன்று என்றும் அவர் சிறந்த தேசியவாதியாக திகழ்ந்தவர், மக்கள் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியவர், அவரது புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என கூறியுள்ளார். ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி அவரது போயஸ் கார்டன் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவ படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஜெயலலிதாவின் நினைவு எல்லோர் மனதிலும் நிலைத்திருக்கும் என்றார்.